வணக்கம் உழவன் மகடூஉ நேயர்களே, முனைவர் சரளா ராசகோபாலன் அவர்கள் எழுதிய பாரி மகளிர் என்னும் நாடகத்தினை சுவைத்து வருகின்றோம். அவ்வகையில் இரண்டாம் களத்தில் 1 முதல் 5 காட்சிகளை கண்டோம். பாரி மகளிரின் மணம் செயல் குறித்து பாரியும் கபிலரும் ஆலோசித்தமையை கண்டோம். இப்பொழுது காட்சி 6. உறுப்பினர் பாரி மகளிர். இடம் பறம்புமலைச் சாரலில் சந்தை கூடும் இடம். காலம் நண்பகலுக்கு முன். பாரியின் பறம்புமலையில் சந்தை கூடுகிறது. பாரி மகளிரின் தோழியர் சந்தைக்குச் செல்ல அனுமதி கேட்டனர். பாரி மகளிருக்கும் சந்தைக்குச் செல்ல வேண்டும் என்ற ஆசை எழுந்தது. தந்தையிடம் அனுமதி கேட்டனர். அனுமதி கிடைத்து மகிழ்ந்தனர். தங்கையே, நாம் எளிய உருவில் குடிமகளிரைப் போலப் போவோமா? என்றாள் அங்கவை. நானும் அதை நினைத்தேன். நீங்கள் அதைச் சொல்லிவிட்டீர் அக்கா என்றாள் சங்கவை. இருவரும் மிக எளிய கோலத்தில் குடியானவ மகளிரின் கோலத்தில் செல்கின்றனர். பாரியின் ஆணையின்படி இரு காவலர் மாற்றுருவில் பாதுகாப்பாகச் செல்கின்றனர். சந்தைக் கடையொன்றில் ஒரு கணவனும் மனைவியும் ஏதோ வாங்குகின்றனர். தங்கையே, இருவர் ஏதோ வாங்குகின்றனர். அவர்களைப் பின்தொடர்வோம். என்னங்க? எனக்கு அந்த மரவட்டை போல் இருக்கும் கொலுசு வேண்டும். கைதிகளுக்குக் கால் விலங்கு இடுவார்கள். உனக்கு எதற்குக் கால் விலங்கு? அது அடிமைத்தனம் அல்லவா? என்றான். அப்படியென்றால் வேண்டாம் எனக்கு. நான் கால் விலங்கு இல்லாமல் உரிமையுடன் வாழவே விரும்புகிறேன். நல்லது கண்ணே என்றான் கணவன். மாமா, அந்தக் கண்ணாடி வளையல்கள் வேண்டும். வேண்டாமடி கண்ணே. உன் கை வளைகள் குலுங்கும் ஓசையில் மதிமயங்கி நான் வேலைக்குச் செல்ல விரும்பேனடி. அப்படியென்றால் எனக்கு இந்தக் கை வளையும் வேண்டாம். என் வளையல்கள் கணவனை உழைக்காதபடி செய்யும் என்றால் எனக்கு வேண்டாம். முல்லைச் சரத்தையாவது வாங்கித் தாருங்களேன். கண்ணே, உன் இதழ்களைத் திறந்தால் கோத்த முல்லைகள் மணக்குமே. முல்லையும் வேண்டுமோ உனக்கு? ஆயினும் உனக்கு வாங்கித் தருவேன். ஏன் தெரியுமா? இந்த முல்லைக்குத் தன் தேரை ஈந்த எம் மன்னவரை நினைக்கிறேன். முல்லையில் அவரைக் காண்கிறேன். நீ எப்பொழுது முல்லைப் பூச்சூடினும் மகிழ்வேன். எம் மன்னரை நினைத்திருப்பேன் அல்லவா? அது மட்டுமல்ல, உன் பெயரும் முல்லை அல்லவா? என் இனிய முல்லை அல்லவா? கணவன் முல்லைப்பூவை வாங்கி
மனைவியின் தலையில் சூட்டுகிறான். மனைவி: அந்த நெல்லிக்காய்க் குவியலைப் பாருங்களேன். பச்சை மணிகளைக் குவித்து வைத்ததுபோல் அழகாக உள்ளன. இருவரும் நெல்லிக்காயை உண்டு நீரைக் குடிப்போம். முல்லை: நீ நம் மன்னன் பாரியின் பனிச்சுனை நீரைக் குடித்திருக்கிறாயா? ஆம். ஒரு நாள் உன்னை அழைத்துப் போவேன். என்ன இனிப்பு! அவருடைய அன்பைப் போல. என்ன தெளிவு! அவருடைய அறிவைப் போல. இந்த நெல்லிக்காயை உண்டுவிட்டு நீரைக் குடிப்போம். பறம்பு நீரின் சுவை கிடைக்கும். இருவரும் நெல்லிக்காயை உண்டு நீரைக் குடிக்கின்றனர்.
அப்பொழுது சங்கவை, அக்கா, ஏன் உன் முகம் ஒரு மாதிரியாக இருக்கிறது? தன் ஏக்கத்தை மறைத்து கொண்டு, ஒன்றுமில்லையே, நன்றாகத்தானே இருக்கிறேன். மனத்திற்குள் அந்த பெண்ணின் அன்பு வாழ்க்கை, இன்ப வாழ்க்கை எனக்கு கிடைக்குமா என்ற அந்த பருவத்திற்கே உரிய ஏக்கம் அங்கவையின் மனதில் குடிகொள்கின்றது. அப்பொழுது சங்கவை, அக்கா, அந்த ஆடவன் பேசுவதை கேட்டாயா? அவன் பெண்மைக் காவலன், கால் காப்பு விலங்கு என்றானே, உங்கள் பெண்கள் உணர வேண்டிய சிந்தனை என்றாள் அங்கவை. அப்பொழுது சங்கவை சொல்கிறாள், அவன் நம் தந்தையார் மேல் எத்தகைய அன்பு வைத்திருக்கிறான்? எவ்வளவு பெருமையாக இருக்கிறது. நம் தந்தைக்கு நாம் மக்களாக பிறக்க கொடுத்து வைத்திருக்கிறோம் என்றாள் அங்கவை. நம் தந்தையார் மன்னராக இல்லாமல் நமக்கு தந்தையாக மட்டுமே இருந்திருந்தால் எவ்வளவு நன்றாக இருந்திருக்கும் என்று சங்கவை ஏக்கத்துடன் சொல்ல, தந்தையாரும் தன் தலைமுடியில் பொன்முடி என்னும் விலங்கு அணிந்திருப்பதாகத் தெரிகிறது என்றாள் சங்கவை. அந்த முடி இல்லையென்றால் குடிமகனாக நம் தந்தையாக மட்டுமே இருந்திருப்பார். இருவரின் கண்களிலும் ஏக்கம் தெரிகிறது. சிறிது தொலைவில் தாய் ஒருத்தி தன் சிறிய மகளுக்குச் சோறூட்டிக் கொண்டிருந்தாள். கிண்ணத்தில் பாலும் தேனும் கலந்து சோறு உண்ணாமல் ஓடும் சிறுமி, சிறுமியுடன் ஓட முடியாமல் தவிக்கும் தாய். சிறுமி, அம்மா, எனக்கு ஒரு கதை சொல் அம்மா. கதையா? நம் மன்னரின் கதை தெரியுமா என்றாள் அம்மா. தெரியுமே, மாமன்னர் வள்ளல் பாரிதானே என்றாள் அச்சிறுமி. என் கண்ணே, உன்னை பெற்றதின் பேறு பெற்றேன். ஆமாம், அந்த வள்ளல் ஒரு நாள் காட்டிற்கு தேரில் போனார். அங்கே வழியில் ஒரு முல்லைக் கொடியை பார்த்தார். அந்த முல்லைக் கொடி பந்தல் இல்லாமல் இருந்தது. பந்தல் எதற்காக போட வேண்டும்? கொடி மென்மையானது இல்லையா? அது படருவதற்கு பந்தல் போட வேண்டும். ஓ, நம் வீட்டில் போட்டிருக்கிறோமே, அது மாதிரி போடலியா அம்மா என்றாள் சிறுமி. ஆமாம், காட்டில் வாழும் கொடிகளுக்கு யார் போடுவார்கள்? ஐயோ பாவம், நம் மன்னரும் உன்னை போல்தான் பரிதாபப்பட்டார். உடனே தன் தேரை கொண்டு வந்து நிறுத்தினார். கொடிகளை எடுத்து படரவிட்டார். எனக்கு அவரை மிகவும் பிடித்திருக்கிறது என்றாள் சிறுமி. உனக்கு மட்டுமா? இந்த நாட்டில் இருக்கின்ற எல்லோருக்கும் அவரை மிகவும் பிடிக்கும். சிறிது நேரம் மௌனம். தன் வீட்டுக் கொடிகளுக்கு அவர் கொழுக்கொம்பு தேடவில்லையே. எப்பொழுதுதான் அந்த பெண்களுக்கு திருமணம் ஆகுமோ? கடவுளே, நீதான் கண் திறந்து அந்த தாயில்லா குழந்தைகளை காப்பாத்தணும். தாயிருந்தால் இவ்வளவு நாள் சும்மா இருப்பார்களா என்று. இதை கேட்டதும் தாயை நினைத்து மகளிர் கண்கள் கலங்குகின்றன. தங்களுக்காக இறைவனிடம் வேண்டும் அந்த தாயை வணங்குகின்றனர். சிறுமியும் தாயும் உரையாடிய உரையாடலுக்கு பின் அந்த தாய் இந்த பாரி மகளிரின் திருமணத்தைப் பற்றி ஏங்குகின்றாள். அதைக் கேட்ட இந்த பெண்களும் அங்கவையும் சங்கவையும் அந்த தாயை நினைத்து இன்புறுகின்றார்கள். இப்பொழுது அன்னாய் எங்களுக்கு பசியாய் இருக்கிறது. தங்கள் கையால் உணவிடுவீர்களா என்றாள் அங்கவை. அம்மா, பாரியின் நாட்டில் பசியா? குழந்தைகளே வாருங்கள், உண்ண வாருங்கள், அமருங்கள் என்றாள் அந்த அம்மா. தடுக்கை போடுகிறாள். தட்டில் சோறு போட்டு குழம்பு ஊற்றுகிறாள். காய்கறி வைக்கிறாள். தடுக்கை என்றால் இந்த தென்னை ஓலையால் பாய் மாதிரி பின்னி இருப்பாங்க. அதை போட்டுட்டு அது மேலே உட்கார வச்சு தட்டில் சோறு குழம்பு ஊற்றி காய்கறி வைக்கிறாள். தாயே, எனக்கு ஓர் ஆசை சொல்லட்டுமா? நீங்கள் எங்களுக்கு கையில் சோறு உருட்டி உருட்டி போட வேண்டும் என்றாள் அங்கவை. அப்படியா, இருங்கள். வெளியில் சென்று கையை தூய்மையாக கழுவிக்கொண்டு வருகிறாள். குழம்புச் சோற்றை உருட்டி உருட்டி போடுகிறாள். காய் வைக்கிறாள். மகளிர் ஆவலோடு நிறைய உண்கின்றனர். கண்களில் நீர் சுரக்க, அம்மா உங்களை நாங்கள் மறக்க மாட்டோம் என்றாள் அங்கவை. எங்கள் வாழ்வில் இந்த நாளை மறக்க மாட்டோம் என்றாள் சங்கவை. மன நிறைவுடன் அந்த தாயிடமிருந்து இரு மகளிரும் பிரிய விரும்புகின்றனர். அம்மா, நாங்கள் புறப்படுகிறோம். நீங்கள் மிகவும் களைப்பாய் இருக்கிறீர்கள். சிறிது நேரம் கழித்து போகலாம் என்றாள் அன்னை. அக்கா, இன்னும் சிறிது நேரம் இருக்கலாம் என்று அங்கவை சங்கவையிடம் கேட்க, அப்படியே உட்காருங்கள், தலைவாரி விடுகிறேன். இருவருக்கும் தலைவாரி விடுகிறாள். கொல்லையில் இருக்கும் முல்லைக் கொடியில் உள்ள பூக்களை எல்லோரும் பறிக்கின்றனர், தொடுக்கின்றனர். தாய் இரு மகளிர்க்கும் தலை நிறைய பூ வைத்து விடுகிறாள். பாரி மகளிர் முகம் கழுவி வந்தவுடன் சுண்ணப்பொடி பூசுகிறாள், பொட்டிடுகிறாள், மையிடுகிறாள், சிறிய திருஷ்டி பொட்டு வைக்கிறாள். கைகளைச் சொடுக்கி திருஷ்டி கழிக்கிறாள் அந்த தாய். அம்மா, இந்த ரெண்டு அக்காவும் ரொம்ப அழகா இருக்காங்க என்றாள் சிறுமி. ஆமாம் கண்ணே, நானே சொக்கிப் போயிருக்கிறேன். சொக்கிப் போவதற்கு சொக்கர்கள் எப்போது வருவார்களோ? புன்னகை பூக்கிறாள் அந்த தாய். பெண்கள் புன்னகையுடன் தலை கவிழ்ந்தனர். அம்மா, அந்த பெரிய அக்காவின் முகத்தை பாரேன், எப்படி சிவந்திருக்கிறது என்றாள் சிறுமி. அதற்கு தாய் சிரிக்கிறாள். பாரி மகளிர் புறப்படுகின்றனர். தூரத்தில் இவர்களை கண்காணித்துக் கொண்டிருந்த காவலர்கள் பின்தொடர்கின்றனர். இரண்டாம் களத்தில் காட்சி 7. உறுப்பினர் கபிலர், ஆரிய அரசன் பிரகதத்தன். இடம் இயற்கை எழில் சூழ்ந்த பறம்பு மலை. காலம் அந்திமாலை. மழை பொழிந்தமையால் கானம் மணமகளின் அழகைப் பெறுகிறது. காந்தளின் மென்மையான மலர்கள் மலர்ந்தன. அந்த மலர்களின் இதழ்கள் மகளிரின் அழகான ஐந்து விரல்கள் விரிந்திருப்பது போல் உள்ளன. மகளிரின் செங்காந்தள் கைகள் நறுமணம் கமழ்வது போல் கமழ்கின்றன. கொல்லி மலையில் உள்ள கண்டவர் உயிர் உண்ணும் அழகான மெல்லிய பாவையைப் போன்று அழகாக வளர்ந்துள்ள பாரி மகளிரின் கைகளும் மென்காந்தள்களாகத் திகழ்கின்றன. கால்கள் ஓய்கின்றன. பெண் யானையை மாசு இல்லாமல் குளிப்பாட்டியது போன்று மழையால் குளிப்பாட்டப்பட்டுள்ள இந்தத் தூய்மையான பாறையின் மீது அமரலாம். அமர்கிறார் கபிலர். அவ்வழியே நடந்து வந்த வழிப்போக்கன் ஒருவன் மிகவும் களைப்போடு கபிலர் அருகில் வந்து அமர்கிறான். வழிப்போக்கன் கேட்கின்றான், ஐயா, மிகவும் களைப்பாக இருக்கிறது. நான் இந்தப் பாறையில் அமரலாமா? வீரனே, நீ யார்? உன்னைப் பார்த்தால் இந்த நாட்டானைப் போல் இல்லை. வடக்கேயிருந்து வந்தவனைப் போல் இருக்கிறது. உன் அழகும் தோற்றமும் அரச குடும்பத்து இளவரசனைப் போல் இருக்கிறது. நீ யார் சொல் என்றார் கபிலர். அதற்கு வழிப்போக்கன் மனத்திற்குள், பார்த்தால் புலவரைப் போல் தோன்றுகிறார். என் தந்தையார் கூறிய தோற்றச் சிறப்பு இவரிடம் இருக்கிறது. ஒருவேளை இவர் கபிலராக இருப்பாரோ? எதற்கும் நேராகவே கேட்கலாம். ஐயா, தங்களைப் பார்த்தால் புலவரைப் போல் தோன்றுகிறீர். தாங்கள் கொடை வள்ளல் பாரியின் நண்பர் கபிலரை அறிவீரா? நீ கபிலரைக் காண வேண்டிய காரணம் என்ன? என்றார் கபிலர். நான் அவரிடம்தான் கூற முடியும் என்றான் வழிப்போக்கன். கபிலர் நான்தான். என்னிடம் கூறு. உன் முகத் தோற்றத்தைப் பார்த்தால் அரசன் உருத்திரன் முகச்சாயல் தெரிகிறது. நான் அவர் அவையில் இருந்தவன். நீ அப்போது சிறுவனாக இருந்தாய். முகமலர்ச்சியுடன் புலவரின் காலில் விழுந்து வணங்குகிறான். என் தந்தையார் தங்கள் புலமையையும் புகழையும் பலவாறு வியந்து கூறினர். என்னையும் கற்றவனாக்க விரும்பினார். தமிழின் சிறப்பை அறிவேன். ஓரளவு தமிழும் அறிவேன். ஆயினும் தமிழில் மிகுந்த புலமை பெறத் தங்களிடம் பயில விரும்பினேன். ஆயினும் தமிழ் மகளிரின் சிறப்பை அறிய, தமிழ்ப் பண்பாட்டை அறிய இந்நாட்டிற்கு வர விரும்பினேன். தந்தையாரிடம் அனுமதி பெற்று வந்தேன் என்றான் வழிப்போக்கனாக வந்தவன். அப்பொழுது கபிலர், உன் பெயர் என்ன என்றார். பிரகத்தன் என்றான் வழிப்போக்கன். பிரகத்தா, நான் உனக்குத் தமிழ் கற்பிப்பேன். பாரியின் மகளிருக்குச் சொல்லித் தரும்போது உனக்கும் சொல்லித் தருவேன். ஆனால் நீ யார் என்று வெளிப்படுத்திக் கொள்ளாதே. பாடம் படிக்கும் மாணவனாகவே இருக்க வேண்டும். புரிகிறதா? தங்கள் ஆணை. அப்படியே செய்வேன். நான் என் நண்பனுடைய மகனாகவே உன்னை அறிமுகம் செய்வேன். நினைவில் இருக்கட்டும். இருவரும் பிரகத்தனும் கபிலரும் செல்கின்றனர். இரண்டாம் களம், காட்சி 8, உறுப்பினர் பாரி மகளிர் அரண்மனையில் படிப்பகம், காலை நேரம். பாரி மகளிர் கபிலரின் வருகைக்காக காத்திருக்கின்றனர். கபிலர் பிரகத்தனோடு நுழைகிறார். பாரி மகளிரின் கண்கள் மிரளுகின்றன. இருவரும் கபிலரின் திருவடிகளை வணங்குகின்றனர். அன்புச் செல்வங்களே, இவன் என் உறவினன். நம் விருந்தினன். தமிழ் கற்கும் விருப்பினன். உங்களுடன் அவனுக்கும் பாடம் நடத்தலாம் என நினைக்கிறேன். இன்று குறிஞ்சிப்பாட்டை நடத்துவேன். இது தமிழ்ப் பண்பாட்டை அறிவுறுத்தும். தமிழரின் களவு வாழ்வின் மேன்மையைக் கூறும். கற்பு வாழ்வின் சிறப்பை உணர்த்தும். தமிழ்ச் சுவையைப் புலப்படுத்தும்.
குறிஞ்சித் திணையின் மாண்பினைக் கூறும். அறத்தொடு நிற்றல் துறையினைத் தெளிவாக்கும். பாரியின் பறம்புக் குன்றத்தில் உள்ள 99 வகை மலர்களைப் பட்டியலிட்டுக் காட்டும். குறிஞ்சித் திணைக் கடவுளின் வழிபாட்டு நெறியை விளக்கும். ஆசானே! நாங்கள் குறிஞ்சிப்பாட்டைக் கேட்க ஆவலாக உள்ளோம் என்றாள் அங்கவை. தமிழர்களுக்கே உரிய களவின் வழிவந்த கற்பு வாழ்வினை எடுத்துரைப்பேன். தமிழர்களின் இல்லற மாண்பினை விளக்குவேன். விருந்தோம்பல் சிறப்பினை நாவாரப் புகழ்வேன். தோழி தன் தாயிடம் தலைவியின் களவு வாழ்வினை எடுத்துக் கூறித் திருமணத்திற்கு வழி வகுப்பதாக இப்பாடலைப் புனைந்துள்ளேன். காதலால் கட்டுண்டாள் தலைவி. தலைவனின் பிரிவுத் துன்பத்தால் அவள் அழகு கெட்டது. மற்றவர்க்குச் சொல்ல முடியாமல் நெஞ்சினுள் மறைத்து உறையும் நோயினை உற்றாள். அதான் பசலை நோய் என்று சொல்வோம் அல்லவா, அந்த நோயினை உற்றாள் என்று கபிலர் சொல்லத் தொடங்குகிறார். சிறிது நிறுத்துகிறார். பெற்றோர் தன் மகளுக்குக் கணவனைத் தேடும்போது தன் மகளை அன்புடன் காப்பானா, குடிச்சிறப்பு உடையவனா, பண்புடையவனா, சுற்றத்தின் சிறப்பு உடையவனா எனப் பலவற்றை ஒப்பிட்டுப் பார்த்து திருமணம் முடிப்பர். இது பெற்றோர் நடத்துகின்ற திருமணம். அப்படியென்றால் பெற்றோர் செய்யாத திருமணம்? என்றான் பிரகத்தன். இப்படி எதையும் சிந்தித்துப் பாராமல் மேல் விளைவு நோக்காமல் தாங்களாகவே முடிவு செய்து கொள்வர். தலைவி தன் காவல் பொருந்திய நகரத்தினின்றும் நீங்கித் தலைவனுடன் தேர்ந்து கொண்ட களவு மணம் என்பர். கொடுப்பின் நன்கு உடைமையும் குடிநிரல் உடைமையும் வண்ணமும் துணையும் பொறீ என்னாது எமீஏம் துணிந்த இயமஞ்சால் அருவினை என்று கற்பு மணத்தினைப் பாடியுள்ளேன். மாதரும் மடனும் ஊராங்கு தணப்ப நெடுந்தேர் எந்தை அருங்கடி நீவி இருவேம் ஆய்ந்த மன்றல் என்று இந்தக் களவு மணத்தைக் கூறலாம். கற்பையும் களவையும் பாடினார். அதற்கு பிரகத்தன் களவு மணம் இதுவன்றோ மணம்? என்றான். பெருமானே! கற்பின் சிறப்பைக் கூறுங்கள் என்றாள் அங்கவை. முத்தாலும் மணியாலும் பொன்னாலும் அமைந்த அருங்கலங்கள் கெடின் அத்தொழில் வல்லுநர் திருத்தி அமைக்க மீண்டும் சிறப்படையும். அதுவல்லாமல் சால்பும் மேம்பாடும் இயல்பும் குன்றினால் மீண்டும் நிலை நிறுத்துதல் அரிது. களவு மணம் வெற்றி பெறும் வரை தலைவி உயிர் வாழ்வாள். இல்லையேல் உயிர் துறப்பாள். வேறொருவரை மனத்தாலும் நினையாள். இம்மை மாறி மறுமையாயினும் கணவனுடன் கூடுவேன் என்று உயிர் துறப்பாள் என்றார். ஆசானே! அருள் கூர்ந்து பாடலைக் கூறுங்கள் என்றாள் சங்கவை. முத்தினும் மணியினும் பொன்னினும் அத்துணை நேர்வரும் குறைய கலங்கெடில் புணரும் சால்பும் வியப்பும் இயல்பும் குன்றின் மாசறக் கழீஇ வயங்கு புகழ் நிறுத்தல் ஆசரு காட்சி ஐயர்க்கு அந்நிலை எளிய என்னார் தொன்மருங்கு அறிஞர் என்றார். பிரகத்தன் அதற்கு என்னே கற்பின் பெருமை! தமிழ் மகளிரின் அருமை! என்றார்.
ஐயனே, இதில் 99 வகை மலர்களைப் பற்றிக் கூறுவதாகச் சொன்னீர்களே? அதற்குக் கபிலர் ஆம் ஆம், யான் கூறுவேன். ஒண்செங் காந்தள், ஆம்பல், அனிச்சம், தண்கழற் குவளை, குறிஞ்சி, வெட்சி, செங்கொடு வேரி, தேமா, மணிச்சிகை, உரிதுநாறு, அவிழ், தொத்து, உந்துழ், கூவிளம், எரிபுரை, எருழம், சுள்ளி, கூவிரம், வடவனம், வாகை, வான்பூங் குடசம், எருவை, செருவினை, மணிப்பூங் கருவிளை, பயினி, வாணி, பல்இணர்க் குரவம், பசும்பிடி வகுளம், பல்லிணர்க் காயா, விரிமலர் ஆவிரை, வேரல், சூரல், குரீஇப் பூளை, குறுநறுங் கண்ணி, குறுகிளை மருதம், விரிபூங் கோங்கம், போங்கம், திலகம், தேங்கமழ் பாதிரி உள்ளிட்ட 99 வகை மலர்கள் இந்த உழவன் மகடூஉ வலைத்தளத்தில் தனியாக பதிவிட்டுள்ளேன். அதனை கண்டு சுவைத்து கொள்க. இப்பொழுது தலைவி பறிப்பதாக கூறியுள்ளேன். தமிழர்களின் இயற்கை வாழ்வை விளக்கவே இவ்வாறு விவரித்துக் கூறினேன். தமிழர்க்கு புகழ் சேர்க்கும் மலர்கள். இந்த மலர்களை அவாவும் மலர் அனைய பெண்கள். இந்த மலர்கள் வாழுமளவும் குறிஞ்சிப்பாட்டும் வாழும் என்றான் பிரகத்தன். கபிலர் புன்னகை பூக்கிறார். கபிலர் இன்று இது போதும், போய் வாருங்கள் என்று வகுப்பினை நிறைவு செய்கின்றார். இரண்டாம் களத்தில் காட்சி 9. ஆரிய அரசன் பிரகத்தன் பறம்பு குன்றத்தின் இயற்கை அன்னை வளம் கொழிக்கும் பகுதி. விடியற்காலை. பிரகத்தன் குறிஞ்சிப்பாட்டை நினைத்துச் சுவைத்தவாறே நடை பயில்கிறான். அவன் இதழ்களில் குறுஞ்சிரிப்பு, கண்களில் காதல் ததும்புகிறது. அவனுக்கு எதிரில் பாரியின் மகள் நிற்பது போன்று உருவெளித் தோற்றம். அவன் தன்னையே குறிஞ்சிப்பாட்டின் தலைவனாக்கிக் கொண்டான். கபிலர் வர்ணித்த அந்தத் தலைவன் என்ன அழகு! அவன் அகில் மரத்தில் உண்டான நறுமணத் தைலம் பூசியிருந்தான். அந்த நறுமணத்தால் கவர்ந்த வண்டுகள் யாழ் ஒலி போல் இசைத்தன. மலை, நிலம், கிளை, சுனை போன்ற பல இடங்களிலும் பூத்த நறுமண மலர்களைத் தன் அழகிய முடியில் சூட்டியிருந்தான். பிச்சிப்பூவால் ஆன கண்ணியை அணிந்திருந்தான். மார்பில் சந்தனம் பூசியிருந்தான். தன் செல்வ வளத்தைக் காட்டும் பல அணிகலன்களை அணிந்திருந்தான். தன் தடக்கையில் பெரிய வில்லையும் கூரிய அம்புகளையும் வைத்திருந்தான். அவன் நடக்கும் போதெல்லாம் பொன்னாலாகிய வீரக்கழல்கள் ஒலித்தன. நானும் அவனைப் போலவே புனைந்து கொள்ள வேண்டும் என்று பிரகதத்தன் குறிஞ்சிப்பாட்டினைக் கேட்டு தானும் அதுவாகவே புனைந்து கொள்ள நடந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றான். தனக்குள் தலைவி வேறு யார்? மன்னன் மகள் அங்கவைதான். தலைவியின் கற்பு நெறி, பண்பாடு, பெண்மையின் அழகு, கவித்திறன், தலைவிக்கு ஏற்றவள் அவள், அவள் மட்டும்தான் என்று. அந்த நேரத்தில் பறையோசை கேட்கின்றது. பறை அறிவிப்போன் வரும் முழுமதி நாளில் பறம்பு குன்றத்தின் கலைவிழா நடக்கின்றது. அனைவரும் கலந்து கொள்ளலாம் என்று அறிவிப்பு கேட்கின்றது.
அதற்கு கபிலர், என்ன பிரகத்தா, நான் வந்ததையும் அறியாமல் சிந்தனையில் மூழ்கியிருக்கிறாய். என்ன நினைக்கிறாயோ? நான் அறியலாமா? திடுக்கிட்ட பிரகத்தன் அவரை வணங்குகிறான். அப்பொழுது ஆசானே, தங்கள் புலமையை நினைத்து வியந்து கொண்டிருக்கிறேன். என்ன அழகான குறிஞ்சிப்பாட்டு! தமிழர்களின் வாழ்க்கையை படம் பிடிக்கும் பாட்டு. சிறப்பான வாழ்க்கை, எளிமையான வாழ்க்கை, பண்பான வாழ்க்கை. தமிழர்கள் உயர்ந்தவர்கள் தாம். பிரகத்தா, பறம்புக் குன்றத்தில் நடக்கும் இந்த விழா கண்கொள்ளாக் காட்சியளிக்கும். அன்று பாணர் பாட, விறலியர் ஆட, புலவர் பாராட்ட பல நாட்டு மன்னரும் வந்து அங்கு களிப்பர். அன்று மன்னன் தன் மகளிருக்குரிய மணவாளரைத் தேர்ந்தெடுப்பான் போலும். பிரகத்தனின் முகம் மலர்கிறது. கண்கள் ஒளி வீசுகின்றன. பெருமானே, நானும் இந்த விழாவில் கலந்து கொள்ளலாமா? என்றான் பிரகத்தன். அவன் முக மலர்ச்சியில் தவழ்ந்த காதல் கனிவைக் கண்டு கபிலரின் முகம் சுருங்கியது. உள்ளம் கூம்பியது. பார்க்கலாம், பார்க்கலாம். நான் அவசரமாகப் போக வேண்டும் என்றார் கபிலர். விரைந்து சென்றார். கபிலரின் முகத்தில் ஏன் இந்த மாற்றம்? என் உள்ளத்தை அவர் தெரிந்து கொண்டாரோ? என்று பிரகத்தன் குழப்பத்துடன் செல்கின்றான். இரண்டாம் களம் காட்சி 10. உறுப்பினர் கபிலர். புறாக்களும் கிளிகளும் நிறைந்த இடம். விடியற்காலை. கபிலர் கிளிகளும் புறாக்களும் இருந்த பண்ணைக்குச் செல்கிறார். ஒவ்வொரு கிளியையும் புறாவையும் பெயர் சொல்லி அழைக்கிறார். கிளிகளுக்கும் புறாக்களுக்கும் நெல்லைத் தருகிறார். நாள்தோறும் கிளிகளையும் புறாக்களையும் கண்டு மகிழும் உள்ளத்தில் அமைதியில்லை, மகிழ்ச்சி இல்லை. அவர் முகம் இருண்டிருக்கிறது. தனக்குள் கபிலர் சொல்லிக் கொள்கின்றார், நான் தவறு செய்துவிட்டேன். பிரகத்தனுக்கும் பாரி மகளிருக்கும் ஒன்றாக பாடம் நடத்தியிருக்கக் கூடாது. அதுவும் அகத்துறைப் பாடலை நடத்தியிருக்கக் கூடாது. குறிஞ்சிப்பாட்டைப் படிக்கும்போது நானே என்னை மறக்கிறேன். நானே தோழியாகிறேன், தலைவியாகிறேன், தலைவனாகிறேன். அவர்கள் இளையர்கள் என்பதை மறந்துவிட்டேன். பாரியின் மகளிரைப் பற்றி என்னால் அறிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் பிரகத்தனுடைய உள்ளத்தில் களிப்பு தாண்டவமாடியது. காதலில் கவிழ்ந்து விட்டான் போலும். விழாவைப் பற்றிக் கூறியபோது அவன் முகம் மலர்ந்ததேன்? கண்கள் ஒளி வீசியதேன்? இந்த விழா நாளில் அவன் தன் திறமைகளைக் காட்டி பாரியின் மகளைத் திருமணம் செய்து கொள்வான் போலும். கூடாது, கூடாது. வருணக் கலப்பு கூடாது. அவனுடைய தந்தை என் குருகுலத் தோழன். என் பாதுகாப்பை நம்பித்தானே அனுப்பினான். இனி அவன் இங்கிருக்கக் கூடாது. பாரியின் வில்லணி விழாவில் கலந்து கொள்ளக்கூடாது. அவருடைய முகத்தில் கடுமை தோன்றுகிறது. ஏதோ சிந்திக்கிறார். தலையை ஆட்டுகிறார். உள்ளே செல்கிறார். ஏடும் எழுத்தாணியும் எடுத்து ஏதோ எழுதுகிறார். வெளியே வருகிறார். அந்த மடலை புறா ஒன்றின் காலில் கட்டி அனுப்புகிறார். அப்பொழுது கபிலர், இப்போதுதான் எனக்கு நிம்மதி உண்டாகிறது. நான் என் நண்பனுக்கு துரோகம் இழைக்கவில்லை. பாரிக்குத் தீங்கு இழைக்கவில்லை. பாரிக்கும் தீங்கு இழைக்கவில்லை. என் நண்பன் ருத்திரன்.
தன் மகனை அழைத்துக் கொள்வான். நான் பிரகத்தனுக்கு நிறைய தமிழ்ப்பாடம் சொல்லி வைக்க விரும்பினேன். முடியவில்லை. குறிஞ்சிப்பாட்டுடன் நிறைவு பெற்று விட்டது. பரவாயில்லை. தமிழறிவுறுத்த, தமிழர்களின் பண்பாட்டை அறிவுறுத்த, தமிழ்ப் பெண்களின் கற்புத்திறனை விளக்க இந்த நூல் ஒன்றே போதும். மனநிறைவுடன் உள்ளே செல்கிறார். இத்துடன் இரண்டாம் களத்தில் 6வது காட்சி முதல் 10ஆம் காட்சி வரை சுவைத்தோம். பிரகத்தனை அவனுடைய வடநாட்டிற்கே அனுப்ப வேண்டும், இல்லையென்றால் வருணக்கலப்பு உண்டாகும் என்று அவர் கடிதம் எழுதி ருத்திரனுக்கு அனுப்பிவிடுகின்றார். இத்துடன் மூன்றாம் களத்தில் காட்சிகளை தொடர்ந்து சுவைப்போம். தொடர்ந்து கடப்பாட்டில் உங்கள் உழவன் மகடு முனைவர் சாரதா சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.